Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
வெள்ளை கமலத்திலே அவள் வீற்றிருப்பாள், புகழ் ஏற்றிருப்பாள். கொள்ளை கனி இசைதான் கொட்டு நல் யாழினை கொண்டிருப்பாள். வாணியை வேண்டி நின்றேன், அருள் வாக்களிப்பாள் என்று திடமிகுந்தேன். பேணிய பெரும் தவத்தாள் நிலம் பெயர் அளவும் அருள் பெயராதாள். சிறப்பும் அன்பும் அறிவும் வாய்ந்த சென்னை கம்பன் கழகத்தினுடைய தலைவர் அருளாளர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். மிகச் சிறப்பாக இந்த 44வது ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை கம்பன் கழகத்தை சார்ந்த அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என் பணிவான அன்பான வணக்கங்கள். இந்த அரங்கமெங்கும் நிறைந்திருக்கின்ற தமிழ் பேச்சு மேடைகளினுடைய பிரபலங்களும் நட்சத்திர பேச்சாளர்களும் பொங்கித் ததும்பி இருக்கின்ற இந்த அவை இருக்கிறதே, இந்த அவையின் ஆசையை நாங்கள் 5 பேரும் வேண்டுகிறோம். ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கு. எந்த மேடையில் நாங்கள் பேசினாலும் இவ்வளவு பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் எதிரிலே உட்கார்ந்து எங்களை எடை போடுவது என்பது நடக்கவே நடக்காது. கம்ப மழையில் காலமெல்லாம் எங்களை நனைத்து கொண்டிருக்கின்ற கம்பவாரிதி ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய பெரியவர் குமரி அனந்தன் ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய இலக்கிய வீதி இனியவன் ஐயா அவர்களே, பார்க்கிற போதெல்லாம் எங்களை ஆச்சரியத்திலே ஆழ்த்துகின்ற ஐயா இல கணேசன் அவர்களே, இதயத்துல்லா அவர்களே, இப்படிப்பட்ட பேச்சு எங்களுக்கு வராதா என்று எங்களை காலமெல்லாம் ஏங்க வைக்கின்ற சகோதரி விசாலாட்சி அவர்களே, நான் நல்லா பேசணுமேன்ற ஒரு சின்ன டென்ஷனோடு அம்மா மாதிரியே உட்கார்ந்திருக்கிற சாரதா நம்பி ஆரூரன் அவர்களே, எப்போதும் போலவே என் எதிரிலே அமர்ந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர் ராஜா அவர்களே, மேடையிலே இருக்கின்ற அன்பு சகோதரிகளே, அரங்கம் எங்கும் நிறைந்திருக்கின்ற ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேரினுடைய பொன்னடிகளுக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கத்தை நான் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். 5 பெண்கள், பஞ்சபாண்டவிகள். இந்த மேடை இருக்கிறதே, இந்த மேடையிலே அமருவதற்கும் பேசுவதற்கும் கிடைக்கிற வாய்ப்பு என்பது சாதாரணமான வாய்ப்பு அல்ல.
இந்த மேடையில்தான் என்னுடைய பேராசான் ஆசா ஞானசம்பந்தனார் அவர்கள் பேசுகிற போது அவருடைய அந்த முழக்கத்தை மாணவ பேச்சாளராக கேட்டு முதல் வரிசையில் உட்காருவதற்கு அஞ்சி கடைசி வரிகளிலே பதுங்கி நானும் அன்பு நண்பர் சிவகுமாரும் அந்த பேச்சு வெள்ளத்திலே பெருக்கெடுத்து ஓடிய அந்த வெள்ளத்தை மாந்தி கழித்த அந்த நாட்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். இந்த மேடைதான் திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களினுடைய முழக்கத்தை கேட்ட மேடை, எம்.எம். இஸ்மாயில் அவர்களினுடைய பேச்சை கேட்ட மேடை, கவிக்கோ அப்துல் ரஹ்மானினுடைய கவிதையிலே திளைத்த மேடை இது. அண்மையிலே மறைந்து நம்மை ஆழனா துயரத்திலே ஆழ்த்தியிருக்கிற டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்து பேசிய மேடை இது. இலக்கிய உலகத்தினுடைய அத்தனை சான்றோர்கள் இருந்த இந்த மேடை, இந்த மேடையில்தான் முதன் முதலில் என்னுடைய குருவும் என்னுடைய வழிகாட்டியும் என் தகப்பனுமான எங்கள் நடுவர் சாலமன் பாப்பையா அவர்களினுடைய பட்டிமன்றத்தில் முதல் முதலில் பேசுகிற வாய்ப்பை எனக்கு இந்த மேடை தான் கொடுத்தது. அப்படிப்பட்ட மேடையிலே எங்கள் 5 பேருக்கும் வாய்ப்பு கொடுத்த சென்னை கம்பன் கழகத்தினருக்கு திரும்பவும் என்னுடைய நன்றியை நான் சமர்ப்பிக்கின்றேன். நேற்று முன்தினம் இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்க உரையை, தலைமை உரையை ஆற்றிய நீதியரசர் டாக்டர் ராமசுப்பிரமணியன் பேசுகின்ற போது ஒன்று சொன்னார். என்னுடைய நீதி அதிகாரத்துக்கு சக்தி இருந்தால் இந்த கால சக்கரத்தை அப்படியே ஒரு 30 வருஷம் 35 வருஷம் பின்னாடி தள்ளி மாணவ பேச்சாளராக நான் இங்கே பரிசு வாங்க நிற்பேன் என்று அவர் சொன்னார். என்னையும் சேர்த்து சொன்னார். எனக்கு அப்போது இந்த பழைய தமிழ் படத்துலலாம் பார்த்துருக்கீங்களா, கருப்பு வெள்ளை படத்தில் கதாநாயகி ஃப்ளாஷ்பேக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படியே வெள்ளை வெள்ளையாக ரவுண்ட் ரவுண்டாக வரும். அது மாதிரி எனக்கு ஒரு சுத்து வந்தது. நான் அப்போது பள்ளி இறுதி மாணவின்னு எனக்கு நினைவு. கம்பன் கழகம் முதன் முதலில் பள்ளி மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியை ஆரம்பித்த வருடம் அது. அந்த வருடத்திலே அந்த போட்டியிலே கலந்து கொண்டு நான் இந்த மேடையிலே இருந்து, இந்த அரங்கத்திலே இருந்தேன். ராமசுப்பிரமணியம் அவர்கள் அப்போது சட்டக்கல்லூரி மாணவர். அவர் அப்போவே ரொம்ப பிரபலமான பேச்சாளர். அந்த வருட கம்பன் விழாவில் எந்த காரணத்துக்காகவோ அவர் பேசுகிற நிகழ்ச்சி இடம்பெறவில்லை, அது இல்லை, ஸ்கெட்யூலில் இல்லை அது. அப்போ நான் அவரிடம் போய், நீங்கள் இந்த முறை பேசலையா என்று நான் கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதிலை, நண்பர்களே, இவ்வளவு காலம் கழிந்த பிறகு என்னுடைய ஞாபக நதியில் நான் பத்திரமாக பொதிந்து வைத்திருக்கிறேன். அவர் சொன்ன பதில் என்னவென்றால், இப்போ நான் பேசலைன்னா என்ன, நாளைக்கே நான் ஜட்ஜ் ஆயிட்டா நான் தானே வந்து இந்த நிகழ்வை தொடங்கி வைக்கப் போகிறேன் என்று சொன்னார்.
பெருமக்களே, இது சத்தியமான வார்த்தை. இந்த மேடையில் பொய் சொல்லக்கூடாது. அவர் அப்போது சொன்னது நகைச்சுவைக்காக கூட சொல்லி இருக்கலாம். ஆனால் பாருங்கள், அந்த வார்த்தைகளுக்குள்ளேயே ஒரு சத்தியம் புகுந்து நின்று அவருடைய கடும் உழைப்பு, அவருடைய அளப்பரிய நேர்மை, இவை அவரை இந்த இடத்தில் கொண்டு வைத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல நண்பர்களே, இலக்கிய தோய்வு இருக்கிறவர்கள் கம்பனை கையிலே ஏந்தியவர்களை கம்பன் அவர்கள் விரும்பிய உயரங்களுக்கு நிச்சயம் கொண்டு போவான். ரசிகமணி ஒரு முறை ரயிலில் போயிட்டு இருந்தாராம். விழுப்புரத்திலிருந்து திண்டிவனத்துக்கு போறாருன்னு நினைக்கிறேன். கம்பனை படிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தாராம். படிச்சுக்கிட்டே போனதில் இறங்க வேண்டிய இடத்தை விட்டுட்டாரு, வண்டி போயிடுச்சு. அவர் திடீர்னு பார்த்தா இறங்க வேண்டிய இடத்தை தாண்டி போனது தெரிந்தது. ரசிகமணி சொன்னாரான், இந்த கம்பன் ரொம்ப பொல்லாதவன், நாம் போக வேண்டிய இடத்தை தாண்டியும் நம்மை அவன் அழைத்து சென்று விடுவான் என்று ரசிகமணி சொன்னார். கம்பனை படிப்பதனால் என்ன பயன் என்றால் அதுதான், வாழ கற்றுக் கொடுப்பவன் கம்பன். அவன் ரொம்ப பொல்லாதவன் ரசிகமணி சொன்னது சத்தியம். அவனை விமர்சிப்பதற்காக படித்தவர்களை கூட தன்னுடைய காதலனாக மாற்றிக்கொள்ளுகிற அந்த ஆற்றல் கம்பனுக்கு உண்டு. கண்ணதாசன் கம்பனை படிக்க ஆரம்பித்தது கம்பனை விமர்சிக்கத்தான். தென்றல் என்ற பத்திரிகையை கண்ணதாசன் நடத்திட்டு இருந்தாரு. எல்லா முதுபெரும் இலக்கிய ஆளுமைகளை விமர்சிப்பதற்காகத்தான் அவர் கம்பனை படிக்க ஆரம்பித்தார். அவரே எழுதுகிறார், கோபுரத்தின் மீது கல்லெறிகிற சிறுவனைப் போல நான் கம்பனை விமர்சிப்பதற்காக படிக்க ஆரம்பித்தேன் என்று எழுதுகிறார். ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்கள், விமர்சிப்பதற்காக படிக்க ஆரம்பித்த கண்ணதாசன் கம்பனுடைய காதலனாக மாறிப்போனார். அண்ணனோடு தம்பியர்கள் 5ஓடு 6 7 ஆன விதம் கூறி என்னை ஆளுகின்றான் மூளைதன்னில் ஏறி. தென்னிலங்கை தீவில் சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கள்ளிருக்கும் கூந்தல் ஜானகியாள் உள்ளிருப்பாள் எனக்கூறி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடமல்ல உண்மையென்று நம்பு. கம்பன் என்னும் மானதியில் கால்நதியாய் ஆவதற்கு நம்புகின்றேன் பாட்டெழுதும் நானே அந்த நாயகன்தான் என்ன நினைப்பானோ என்று எழுதுகின்ற அளவுக்கு கம்பனின் காதலனாய் கண்ணதாசன் மாறி போனது நம்முடைய அண்மைய சரித்திர பதிவு. கம்பனிலிருந்து என்ன கிடைக்கிறது? அவ்வளோதான். அப்புறம் இந்த சகோதரிகளை நம்ம பேச சொல்லிடலாம். என்னத்துக்கு படிக்கணும்? எவ்வளோ நாள் ஆச்சு சார்? 1000 வருஷம் ஆச்சு சார். 1000 வருஷமா ஒரு புத்தகத்தை படித்து கொண்டே இருக்கிறோமே, என்ன? கம்பன் வாழ்ந்த காலத்தில் இருந்த ஒரு கல் கூட இன்றைக்கு இல்லை, ஆனால் அவனுடைய சொல் இன்றைக்கு வாழுகிறது.
என்ன கிடைக்கிறது என்றால் ஒன்றும் இல்லை, நமக்கு வாழச் சொல்லித் தருகிறான் கம்பன், வாழச் சொல்லித் தருகிறான். இப்போ இந்த அரங்கத்தில் நான் ரொம்ப நேர்மையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப நான் பலமானவள்னு என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு பலவீனம் உண்டு. என்ன பலவீனம்னா, என்னுடைய ரெண்டாவது மகளினுடைய கண்ணிலிருந்து ஒரு துளி தண்ணீர் வந்தால், கண்ணீர் வந்தால் அதுக்கு பிறகு நான் நானாக இருக்க மாட்டேன். ஒரு பலவீனம் எனக்கு. நீங்களாம் இந்த விளம்பரம் பார்த்துருப்பீங்களா, பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்டேன்னு. அது மாதிரி அவள் அழுதுட்டானா நான் நானாக இருக்க மாட்டேன். அப்படி இருந்தேன் ஒரு காலத்தில். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஒரு நாள் பள்ளியிலேருந்து டியூஷன் வகுப்புக்கு போவா, டியூஷன்லேருந்து அழுதுகிட்டே வந்தா. அவள் அழறதை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு, என்னாச்சு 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 என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, என்னாச்சு? எங்கள் வாத்தியார் ரொம்ப திட்டிட்டார் எங்களை. உடனே ஃபோனை எடுத்தேன் அந்த வாத்தியாரை. நீ சரியில்லை, உங்கள் அப்பா சரியில்லை, உன் தாத்தா சரியில்லை, உன் குடும்பமே சரியில்லை. அவரை வறுத்து பொறிச்சு வேக வச்சு எல்லாம் செஞ்சு என் மகள்கிட்ட இனிமேல் அந்த கிளாஸுக்கு நீ போகக்கூடாதுன்னு உடனே அவ அழுகையை நிறுத்திட்டா. அன்றைக்கு கம்பனை புரட்டுகின்றேன், கோசலையை பற்றி படித்தேன். கோசலையை பற்றி சொல்லலாம், இவங்க 4 பேர் கோசலையை பேசலை. கோசலையை நான் படிக்கின்றேன். ராமன் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு வருவதற்காக கோசலை காத்துட்டு இருக்கான். அவன் வரும்போதே தெரிஞ்சிருது பட்டாபிஷேகம் நடக்கலைன்னு தெரிஞ்சு போகுது. புனைந்திலன் மௌலி குஞ்சி மஞ்சன புனித நீரால் நனைந்திலன். தலையில் அவனுக்கு கிரீடம் இல்லை, அவனுடைய முடி அந்த புனித நீரால் நனைஞ்சிருக்கல, அதனால பட்டாபிஷேகம் நடக்கலை, தெரிஞ்சு போயிடுச்சு. இடையூறு உண்டோ மணிமுடி புனைவதற்குன்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், அதெல்லாம் இல்லை, ஆனால் பரதனுக்கு தான் மணிமுடி அப்படின்னு சொல்கிறான். கோசலை சொல்லுகிறாள், நண்பர்களே, முறைமை அன்று என்பதொன்று உண்டு. முதல் மகன் தான் அரசனான, அதான் முறைமை. முறைமை அன்று என்பதொன்று உண்டு, ஆனால் நின்னிலும் நல்லனார் குறைவு இல்லை. அவன் ஆளட்டும், நீ கூட இருன்னு கோசலை சொல்லுகிறாள். இதற்கு பிறகுதான் ராமன் சொல்றான், அப்பா வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காருமா. என்ன சொல்லியிருக்காரு? நான் 14 வருஷம் காட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. கம்பன் எழுதினான், கோசலை அப்படியே கீழே விழுந்தாள், அடியற்ற மரம் போல விழுந்தாள். மரம் போல விழுந்துட்டு அதுக்கப்புறமா எழுந்து கோசலை கேட்டதாக சொன்னால், அதுதான் இந்த அவைக்கு முக்கியம். கோசலை எழுந்து கேட்டால், அன்பு கொண்ட உன்னுடைய தந்தை உன்னை இப்படி சொல்லுவதென்றால் ராமா நீ என்ன பிழை செய்தாய் என்று கேட்டார். இதை படித்த உடனே எனக்கு சுருக்குன்றது. நான் என் மகளை கூப்பிட்டேன், ஏம்மா அவ்வளவு தூரம் அந்த வாத்தியார் திட்டுற அளவு நீங்கள்லாம் என்னம்மா பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலம்மா. நாங்கள் எங்கள் கிளாஸில் எப்போவுமே அவர் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய நாற்காலியில் இங்கை கொட்டி வைப்போம். இன்றைக்கி கொட்டும்போது அவர் பார்த்துட்டாரு, அதனால திட்டினார்.
பெருமக்களே, எனக்கு ஒரு பாடம் கிடைத்தது. நம்முடைய குடும்பங்களிலே எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நியாய உணர்வும் எப்போது இருக்கிறதோ அப்போது நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற குற்றங்கள் நிச்சயமாக குறைந்துவிடும். பதறி துடிக்கிற அன்பு எவ்வளவு முக்கியமோ, நீ என்ன தவறை செய்தாய் என்று கேட்கிற கேள்வியை ஒவ்வொரு குடும்பமும் கேட்க துவங்கினால் இவ்வளவு பிரச்சனைகள் கிடையாது. சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, வாட்ஸ்அப்பில் எல்லாம் வந்தது. ஒரு போலீஸ்காரம்மா ஒரு கடையில் போய்க்குது, ஃபோன் பேசிக்கிட்டே போச்சு, அங்கங்கே பொருட்களை எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கிச்சு. சிசிடிவி கேமராவில் அதை பிடிச்சிட்டாங்க. அந்த அம்மா வந்து கவுண்டருக்கு வந்த உடனே அவன் பொறுமையாக தான் சொல்கிறான், இங்கே பொருட்களை எடுத்து தான் நாங்கள் பார்த்துட்டோம், நீ காசை கட்டிடுங்க. ஓ, என்னை பார்த்து என்ன சொன்ன, போலீஸ்காரியை பார்த்து என்ன சொன்னேன்னு, இல்லை நாங்கள் பார்த்துட்டோம். மற்றவர்கள் திருடாமல் இருப்பதற்காக நியமிக்கப்பட்டவர் அந்த அம்மா. நீங்கள் காசை கட்டிடுங்கன்னா வேற வழியில் கட்டிருச்சு. கதை இதோட முடியல. அடுத்த நாள் அந்த போலீஸ்கார அந்த அம்மாவினுடைய கணவர், அவங்க நண்பர்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிற நாய், தெருமுனையில் இருக்கிற ஆயா எல்லாரும் சேர்ந்து அந்த கடைக்கு வந்து அந்த கடைக்காரரையும் கடையில் வேலை செஞ்சவங்களையும் போட்டு அடிச்சிருக்காங்க பாருங்க. உங்கள் வீட்டடி என் வீட்டடி இல்லை. இப்போ என்ன, அன்பு ரொம்ப முக்கியம். அன்புக்குரியவர்களுக்கு துன்பம் வந்தால் பொங்குவது இயற்கை. ஆனால் அதற்கு முன்னால் நீ என்ன தவறு செய்தாய் என்று கேட்கிற மகத்தான பாடத்தை கோசலை மூலம் கம்பன் சொல்லிக் கொடுத்தானே, அந்த கம்பன் நமக்கு என்ன சொல்லித் தருகிறான் என்றால் வாழ்வதற்கு சொல்லித் தருகின்றான். இந்த மகத்தான காப்பியத்தினுடைய பக்கங்களை படிக்க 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 ஒவ்வொரு நாளும் புது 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 புதுமைகளாய் செய்திகள் கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. இந்த மேடை இருக்கிறதே, இன்றைக்கு கம்பன் கழகம் இந்த மேடையை பெண்களுக்காக கொடுத்திருக்கிறது. இப்போ நம்ம பார்லிமெண்ட்டில் 33% ரிசர்வேஷன் வரும். எப்போன்னா சென்னை கம்பன் கழகம் 100வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற போது வரும். எங்களுக்கு இன்றைக்கே ஒதுக்கீடு என்று அல்லாமல் ஒட்டுமொத்தமாய் இந்த மேடையை கொடுத்திருக்கிறது சென்னை கம்பன் கழகம். பெண்களை பற்றி பேசுகிற போது ஒரு சின்ன நினைவு. தமிழ்நாட்டிலே தான் பெண்ணுக்கு சொத்துரிமை என்ற சட்டம் முதன் முதலிலே நிறைவேற்றப்பட்டது. டாக்டர் கலைஞர் அவர்களால் நிறைவேற்றப்பட்ட சட்டம் அது. அவரை ஒரு பேச்சாளராக, ஒரு பிரம்மாண்ட ஆளுமையாக நான் பார்த்து வியப்பது உண்டு. பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, எதிரணியிலிருந்து வர ஒரு வாதத்தை அப்படியே திருப்பி அனுப்பணும். நான் வேணா போய் யோசிச்சுட்டு ஒரு வாய்தா வாங்கிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது, அந்த நேரத்தில் வரணும் பதில். அதிலே அவர் ஒரு பெரிய ஆளுமை. ஒரு பத்திரிகை நிருபர் டாக்டர் கலைஞரை கேட்டார், ஐயா கோழி முதலா முட்டை முதலா? இவர் உடனே பதில் சொல்லணும். அடுத்த வினாடி அவர் பதில் சொன்னார், கோழி கடைக்காரனுக்கு கோழி முதல், முட்டை கடைக்காரனுக்கு முட்டை முதல் என்று சொன்னார்.
1964ன்னு நினைக்கிறேன், பெரியவர் பக்தவத்சலம் முதலமைச்சராக இருக்கிற போது கலைஞர் எதிர்கட்சி துணைத் தலைவர். பக்தவத்சலம் ஐயா சொன்னார், தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு குறைதான் உண்டு, நல்ல எதிர்கட்சி இல்லையே என்கின்ற ஒரு குறைதான் என்று சொன்னார். டாக்டர் கலைஞர் உடனே எழுந்து பதில் சொன்னார், ஐயா கவலைப்படாதீர்கள், 2 வருஷத்தில் தேர்தல் வந்த பிறகு அந்த குறை நீங்கிவிடும், ஏனென்றால் நீங்கள் எதிர்கட்சியாகி விடுவீர்கள் என்று சொன்னபோது பெரியவர் பக்தவத்சலமும் சிரித்தார். பேச்சு என்பது அப்படி இருக்க வேண்டும் நண்பர்களே, எதிராளியை காயப்படுத்தாத பதில்கள். பேச்சாளர்களுக்கு ஆதர்சமாகவும் தமிழ் அறிஞர்கள் அத்தனை பேருக்கும் ஆலமரமாகவும் இருந்த அவருக்கு, அன்னாருக்கு இந்த மேடையிலிருந்து என் நினைவின் ஒரு துளி அஞ்சலி. இப்போ இந்த தலைப்பு ரொம்ப அழகாக தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பில் இருக்கிற கவித்துவம் இருக்கிறது, யார் இதை கொடுத்தார்களோ அவர்களுக்கு என்னுடைய இரட்டை வணக்கங்கள். என்ன கவித்துவம் பாருங்க. விழைந்ததும் விளைந்ததும் ஒன்றும் இல்லை, நினைச்சதும் நடந்தது. நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, அதனால் தவிக்குது ஆமா பொண்ணு. என்ன நினைத்தார்கள், என்ன நடந்தது, விழைந்தது என்ன, விளைந்தது என்ன. கண்ணதாசன் அழகாக கவிதையாக்கினார். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் நெஞ்சில் அமைதி இல்லை. அழகாக எழுதினார். இப்போ இது எங்கிருந்து வருகிறதுன்னா, ஔவை கிழவியினுடைய துணையை முதல்ல எடுத்துக்கணும். ஔவை சொன்னால், ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். நல்வழியில் சொல்றான், ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும், அன்றி அது வரினும் வந்தேகும். ஒன்றை நினையாது முன் வந்து நிற்பினும் நிற்கும் எனையாளும் ஈசன் செயல்னு சொல்லும். புரியலையா? ஒரு உதாரணத்தை பார்த்தா புரிஞ்சிடும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஒரு பதவிக்கு வரணும்னு நினைச்சாங்க. வந்துருவாங்கன்னும் போது அவங்க வேற எங்கேயோ போயிட்டாங்க. இன்னொருத்தர் வருவாரோன்னு நினச்சும் அவர் வரல. ஒருத்தர் வரவே மாட்டாருன்னு நினச்சும் அவர் வந்துட்டார். இதெல்லாம் எப்படி நடந்தது? மேலே இருக்கிறவர் சொல்றதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் என்னையாளும் ஈசன் ஔவையார் சொன்னவரை சொல்றேன்.
நீங்களாம் சிரிச்சு என்ன சங்கடத்தில் ஆழ்த்திடாதீங்க. ஒன்று நினைத்தால் இன்னொன்று நடக்கிறது, நினையாதது முன்னே வந்து நிற்கிறது. எல்லார் வாழ்க்கையிலும் இந்த பாடம் திரும்ப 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 படிக்கப்படுகிறது. இது ஏன் இப்படி நடக்கிறது என்பதற்கான விடையை தேடித்தான் இந்த கருத்தரங்கம். இந்த 4 பேர் அவர்கள் ஒன்று நினைத்தார்கள், இன்னொன்று நடந்தது. உண்மையிலேயே இந்த அரங்கில் நாங்கள் 5 பேரும் பேசுவதற்கு தேவையே இல்லை. இந்த அரங்கை அமைத்திருக்கின்ற எங்களுடைய அன்பு சகோதரர் பெரியவர் SP Muthuraman அவர்களினுடைய இந்த மேடை அமைப்பை பாருங்கள். யாருமே பேச வேண்டாம். அவர் 10 பக்கம் வசனத்தை ஒரு ஷாட்ல காட்டுறவர் இல்லையா, இவங்கெல்லாம் ஓயாம பேசுவாங்கன்னு சொல்லி அழகாக அங்கே போட்டிருக்காரு. அதை பாருங்கள். ஒவ்வொருவரும் விளைந்தது என்ன, விளைந்தது என்ன. இதை விட அழகா சொல்ல முடியும். இதுக்கப்புறம் நம்ம பேசணுமாம்மா 5 பேரும்? எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். அரண்மனையில் கைகேயி என்ன விளைந்தால் என்ன விளைந்தது. ஆரண்யத்திலே சீதை அவள் நினைத்தது என்ன, நடந்தது என்ன. வனத்திடை சூர்பனகை என்ன நினைத்தால் என்ன நடந்தது. கிஷ்கிந்தையிலே தாரை அவள் கண்ட கனவென்ன, அவளுக்கு வாழ்க்கை கொடுத்த பரிசென்ன. இதுதான். 4 சகோதரிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். கைகேயை பற்றி பேசப்போகிற கவிதா ஜவஹரை ரொம்ப அழகாக அறிமுகம் செய்து வைத்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிக அதிகம் தேடப்படுகிற பேச்சாளரனுடைய எண் எது என்றால் அது கவிதாவினுடைய எண் தான். நேற்றைக்கு ராஜபாளையத்தில் பேசுவார், இன்றைக்கு சென்னையில் பேசுவார், நாளைக்கு அமெரிக்காவில் முழங்குவார். அப்பப்போ எங்களையும் கொஞ்சம் நினைவு வச்சுக்கோங்கம்மா. மிக அருமையாக பழகக்கூடிய பெண், ஆழ்ந்த படிப்பாளி, கைகேயை பற்றி சொல்லப் போகிறார். அனுகிரகா சென்னை கம்பன் கழகத்தினுடைய செல்ல குழந்தை. நேற்று முன்தினம் சிம்மாஞ்சனா அவர்கள் வாங்கிய அந்த விருது நடுவர் சாலமன் பாப்பையாவினுடைய பட்டிமன்ற குழுவினுடைய மாணவ பேச்சாளருக்கான விருதை வாங்கியவர். ஆழ்ந்த இலக்கிய புலமை கொண்டவர், அருமையாய் பேசக்கூடிய, ஆற்றொழுக்காய் பேசக்கூடிய ஆற்றல் நிரம்பிய பெண் டாக்டர் பிரியா ராமச்சந்திரன் சூர்பனகையை பற்றி இன்றைக்கு பேசப் போகிறார். 3 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஆழ்ந்த இலக்கிய புலமை கொண்டவர். நான் உங்கள் பர்மிஷனோட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நேற்றைக்கு தான் அவரிடம் நான் தொலைபேசியில் பேசினேன். அவருடைய பேச்சை இதுவரை நான் நேரே கேட்டதில்லை. பேசிக்கொண்டிருக்கும் போது அவரிடம் கேட்டேன், உங்கள் மகன்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன். 2 மகன்களும் என்ஜினியரிங் துறையை நோக்கி இருக்காங்கன்னு டாக்டர் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் டாக்டராக இருந்துட்டேன்னா நம்ம புத்தி அப்படி, டாக்டர் புள்ள டாக்டர், வக்கீல் புள்ள வக்கீல், அரசியல்வாதி மகன் அரசியல்வாதி. நான் அதனால் கேட்டேன், ஏன் அவங்கள டாக்டர்ஸாக ஆகலையா அவங்கன்னு. அதற்கு அவர்கள் சொன்ன பதிலை நான் ரொம்ப அன்போடும் நன்றியோடும் நினைத்து பார்த்தேன். அவர் சொன்னார், மருத்துவ பணி என்பது ஆத்மாவிலிருந்து ஒரு அழைப்பு வந்தால் மாத்திரமே செய்ய வேண்டிய பணி என்று சொன்னார்.
நம்மை சுற்றி மருத்துவம் முழுக்க முழுக்க வியாபாரமாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு நேரத்தில் அவர் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து தெரிந்தது, அவருடைய இலக்கிய தோய்வுதான் அவருடைய ஆத்மாவினுடைய அழைப்பாக வெளிப்பட்டிருக்கிறது என்று. மிகச்சிறப்பான 3 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். மற்ற துறைகளில் இருப்பவர்கள் தமிழ் பேச வர வேண்டும் என்று எங்கள் நடுவர் எப்போதுமே சொல்வார். அங்கிருந்து இங்கே வர வேண்டும், இங்கிருந்து அங்கே போக வேண்டும், அதுதான் தமிழுக்கு நல்லது என்று சொல்லுவார். அப்படி வந்திருக்கின்ற அவருடைய வரவு நல்வரவாகுக. மகேஸ்வரி சத்குரு அவர்கள் கோவையிலிருந்து பூத்திருக்கின்ற பருத்தி பூ. அந்த எளிமையும் அந்த இனிமையும் அவருடைய பேச்சில் எப்போதுமே உண்டு. தாரையை பற்றி அவர் பேசப் போகின்றார். இந்த அளவில் இந்த 4 பேரும் கம்பன் காட்டிய இந்த 4 பெண்கள், இவர்கள் 4 பெண்களை பற்றி பேசப் போகிறார்கள். 4 பெண்களினுடைய 4 விளைவுகள், அது விளைவித்த 400,000 விளைவுகளை பற்றி இவர்கள் பேசப் போகின்றார்கள். இந்த மகத்தான வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் திரும்பவும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்து, முதல் பேச்சாளராக கைகேயை பற்றி பேசுவதற்கு கவிதா ஜவஹர் அவர்களை உங்கள் சார்பில் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.